அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகமானது 16/9/2024 அன்று மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த ஆலயத்தினுடைய இந்த கும்பாபிஷேக காட்சிகளை முழுவதுமாக கண்டு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுகா உப்பூர் கோபாலசமுத்திரம் பகுதியில் சிறப்பாக அருள்பாலித்து வரும் இந்த அடைக்கலம் காத்த அய்யனார் ஆலயம் மற்றும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய muneeswaran இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் பல நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு 5 கால பூஜையாக யாகசாலை அமைக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் மூலம் மந்திரம் சொல்லப்பட்டு மூலவருக்கு அபிஷேகங்களும் செய்யப்பட்டு இந்த ஆலயத்தின் மேற்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கலசத்தில் நீர் ஊற்றப்பட்டது. இந்த புனித நீரானது 16/9/2024 அன்று காலை 10:10க்கு ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருந்தனர். அவர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அந்த மூலவருக்கு அபிஷேகம் முடிந்த அடுத்த கணம் எல்லை தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூடிய அருள்மிகு muneeswaran ஆலயத்தில் இந்த புனித நீரானது ஊற்றப்பட்டது. அந்த நீரும் அதனை தொடர்ந்து பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த அபிஷேகங்கள் செய்து முடித்த அடுத்த தொடர்ச்சியாக மதிய உணவு மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனோடு இந்த பகுதியில் அனைத்து பொதுமக்களையும் வரவேற்று இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக விளம்பர பதாகைகள் சிறப்பாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமாக வீற்றிருக்கக்கூடிய muneeswaran மற்றும் அருள்மிகு அடைக்கலங்காத்த அய்யனார் இரண்டு தெய்வங்களுமே மிக சிறப்பான முறையில் பொதுமக்களால் வழிபாடு செய்யப்பட்டு வருவது வழக்கமான ஒன்று. இந்த ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த muneeswaran சிலை அனைத்து பொதுமக்களாலும் நோய் நொடியின்றி வாழ பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் வழிபாடு செய்து அவர்களுடைய முன்வைத்தனர்.
பிரார்த்தனைகளை
இந்த காணொலியை முழுமையாக கண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நமது சேனலை பார்ப்பதற்கும் இனிமேல் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.